கரூரில் சில தினங்களுக்கு முன்பு வாகன விபத்தில் உயிரிழந்த ஓட்டுநரின் குடும்பத்திற்கு நேரில் சென்று ஆறுதல் கூறி நிதி உதவி வழங்கிய கோவில்பட்டி அனைத்து மேக்ஸி கேப் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கத்தினர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியை சார்ந்த அருண் மற்றும் மூன்று குடும்பத்தினர் கடந்த பதினேழாம் தேதி ஏற்காட்டிற்கு சுற்றுலா சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக எதிரே வந்த ஆம்னி பேருந்து அவர்கள் வந்த வேன் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதில் அருண் மற்றும் ஓட்டுநர் சசிகுமார் உள்ளிட்ட நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி இலுப்பையூரணி தாமஸ் நகர் பகுதியை சார்ந்த ஓட்டுநர் சசிகுமார் அவரது இல்லத்திற்கு கோவில்பட்டி அனைத்து மேக்ஸி கேப் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக நேரில் சென்று அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினர். தொடர்ந்து அனைத்து ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சார்பில் சேகரித்த ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாயை உயிரிழந்த ஓட்டுநர் சசிகுமார் குடும்பத்திற்கு வழங்கினர். தொடர்ந்து குழந்தைகளின் படிப்பு சம்பந்தமாக தேவை இருப்பின் அவற்றை கோவில்பட்டி அனைத்து மேக்ஸி கேப் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக செய்து தரப்படும் என தெரிவித்தனர்.
ஆ. வேண்டாம். பாப்பாங்க. நன்றி போங்க. ஆமா, அவர் இருந்தா அவங்க நினைச்ச வரை என்ன வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஆமா, நீ எதுவும் வருத்தப்படாதீங்கம்மா. ஆமா, இது போக வேற எதுனாலும் உங்களுக்கு கொடுங்க. எதுனாலும் அவ்வளோதான். ஆ, ஆ, ஆ.
பழையனூர் பகுதியில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பேரணி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்டம் சார்பாக மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம் பகுதிக்குட்பட்ட பழையனூர் பகுதியில் பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் போரில் இந்தியா வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாகவும் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முப்படைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் வழிகாட்டுதலின்படி முப்பத்தி ஓராவது கிளை தலைவர் தீனா ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பழையனூர் முக்கிய வீதிகளின் வழியாக ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பேரணி வடக்கு மண்டல தலைவர் யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தெற்கு மாவட்ட துணைத் தலைவர்கள் அருணகிரி என்கிற சேகர் மற்றும் சசிகுமார் கலந்து கொண்டனர். இந்த வெற்றி பேரணியில் கிளை தலைவர் தீனா மற்றும் பழையனூர் பகுதியைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் உடனிருந்தனர்.
நம்மை காக்கும் நரேந்திரர் வாழ்கவே. வாழ்த்திடுவோம் வாழ்த்திடுவோம். கண்ணேமையாய் நம்மை காக்கும் பாரத பிரதமராம் வாழ்க வாழ்க வாழ்கவே. எல்லையில் எம்மை காக்கும் எங்கள் வீரர்கள் வாழ்ந்திருப்போம். இந்தியராய் இந்தியராய் இணைந்திருப்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே.
மாதா கி பாரத் மாதா கி
ஜெய். ஜெய். தலைவராம்
பாரத பிரதமராம்
பாரத பிரதமராம் பிரதமராம் வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. பாரத பிரதமராம் வாழ்க வாழ்க. ராணுவ வீரர்களை வாழ்த்திடுவோம்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே. எங்கன்னு சொல்லிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை.
மனித உரிமை ஆலோசகரும் சிறந்த சமூக சேவகருமான லயன் ஜான்சன் அவர்களுக்கு மனித உரிமை துறையில் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த மனித உரிமை ஆர்வலரும் ஆலோசகரும் சிறந்த சமூக சேவகரும் ராஜேஸ்வரி வேதாச்சலம் அரசினர் கலைக் கல்லூரியின் முன்னாள் தலைவரும் இந்நாள் ஆலோசகரும் மற்றும் லயன்ஸ் கிளப்பின் செயலாளருமான லயன் ஜான்சன் அவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக மனித உரிமை துறையில் ஆற்றி வந்த சேவைகளை பாராட்டியும் அங்கீகரித்தும் மிக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமானது சென்னையில் மனித உரிமைக்கான மதிப்புறும் முனைவர் பட்டத்தை லயன் ஜான்சன் அவர்களின் சேவையை பாராட்டி வழங்கினர். மேலும் லயன் ஜான்சன் அவர்கள் கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றதையொட்டி செங்கல்பட்டு நகர பிரமுகர்கள், வணிகர் சங்க பிரமுகர்கள், முன்னாள் மாணவர் சங்க நிர்வாகிகள், கல்லூரி நிர்வாகத்தினர், மாணவர்கள், பேராசிரியர்கள், லயன் நிர்வாகிகள் மற்றும் கல்வியாளர்கள் என பல்வேறு துறையை சார்ந்தவர்கள் நேரிலும் தொலைபேசியிலும் நேரடியாக வந்து வாழ்த்து மழை பொழிந்தனர். வாழ்த்திய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஜான்சன் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளார்.
அவரை தொடர்ந்து ஜே ஜான்சன் என்பவருக்கு டாக்டர் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ் என்ற பிரிவின் கீழ் இந்த விருது தற்பொழுது வழங்கப்படுகிறது. மனித உரிமை சம்பந்தமாக அவர் செய்த சேவைக்காக இந்த விருது. அடுத்ததாக கே கணபதி சங்கரன் ஐயா அவர்களுக்கு டாக்டர் ஆஃப் ஆஸ்ட்ராலஜி என்ற பிரிவின் கீழ் தற்பொழுது இந்த விருது வழங்கப்படுகிறது. ஜோதிட துறையில் அவர் சிறந்து விளங்கியமைக்காக இந்த விருது தற்பொழுது அவருக்கு வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து டாக்டர் இ சுமதி அவர்களுக்கு தற்பொழுது இந்த விருது வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் டாக்டர்.
மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம் சார்பாக கருணாகரசேரி பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மூவண்ண கொடி பேரணி நடைபெற்றது.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் ஆணைக்கிணங்க மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம் சார்பாக மூவர்ண கொடி பேரணி நிகழ்ச்சி ஏற்பாட்டினை கருணாகரச்சேரி பகுதியைச் சேர்ந்த முன்னாள் மண்டல பொருளாளர் தணிகாசலம், முன்னாள் பொருளாதார பிரிவு தலைவர் முனிகிருஷ்ணன், முன்னாள் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வரதராஜலு ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணகுமார், அந்த பகுதியை சார்ந்த இளம் துடிப்பு மிக்க கிளை தலைவர் சுரேஷ் மற்றும் பள்ளி அகரம் கிளை தலைவர் பச்சையப்பன், கோவிந்தன், குமாரவாடி பகுதியை சார்ந்த சேகர், குமார், நெல்லி பகுதியை சார்ந்த கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் மதுராந்தகம் ஒன்றிய தலைவர் யுவராஜ் தலைமை தாங்கினார். மாநில சிறுபான்மையினர் அணியின் உடைய பொதுச் செயலாளர் படாலம் ஜெபராஜ் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் ஆர் சசிகுமார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருணாகரசேரி முக்கிய பகுதிகளில் நாட்டின் தேசிய கொடியான மூவர்ண கொடியை ஏந்தி பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முப்படைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக மாபெரும் பேரணி நடைபெற்றது. இதில் கருணாகரசேரி பகுதியைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள், கிளை, ஒன்றிய, மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
நம்முடைய நாட்டையும் நம்மையும் இந்த எல்லைகளிலிருந்து அயலார் சாமிகளைப் போல நம்மை காத்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த நாட்டுடைய ராணுவ வீரர்கள். இங்கே சாலவாக்க குறிப்பாக எண்ணற்ற ராணுவ வீரர்களுடைய ரத்தங்கள், உயிர் தியாகங்கள் அமைந்திருக்கிறது. இன்னைக்கு நாம நினைச்சிருக்கிறோமா? அவர் தண்ணி கொடுத்துக்கிறோமா? குறைஞ்ச வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வாழ்க வாழ்க வாழ்கவே. எமக்கும் வீர வீரர்களுக்கும் வாழ்கவே. வீரர்களுக்கும் வாழ்கவே.
வீர வணக்கம், வீர வணக்கம். எல்லையிலே எம்மை காக்கும் ராணுவ வீரருக்கு.
நீலகிரி மாவட்டம் கூட்டுறவு ஒன்றியத்தின் சார்பில் உறுப்பினர் கல்வி திட்டம் நடைபெற்றது.
நீலகிரி மாவட்ட கூட்டுறவு ஒன்றியத்தின் சார்பாக உதகமண்டலம் வட்டத்தில் செயல்பட்டு வரும் தொட்டபெட்டா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் செயல் எல்லையில் உள்ள கோவில்மேடு கிராமத்தில் உறுப்பினர் கல்வி திட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நீலகிரி மண்டல இணை பதிவாளர் தயாளன் தலைமை தாங்கினார். தனது தலைமையுரையில் கிராம பகுதிகளில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் சுமார் முப்பது லட்சம் விவசாயிகளுக்கும் அதிகமாக வட்டியில்லா கடன்களை விநியோகிக்கும் மிகப்பெரிய பணியினை கூட்டுறவுத்துறை செய்து வருகிறது என்றார். மேலும் இக்கடனானது உறுப்பினர்களுக்கு மட்டுமே வட்டியில்லாமல் வழங்கப்படுகிறது எனவும், உறுப்பினர்கள் முறையாக தவணை காலத்திற்குள் கடனை திருப்பி செலுத்தும் போது அவர்களுக்கான வட்டி மானியமான ஏழு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதம் மத்திய அரசும் நான்கு சதவீதம் மாநில அரசும் ஏற்று அதனை கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்கும் என கூறினார். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ லட்சுமி தேவி மகளிர் சுய உதவி குழுவிற்கு இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான மகளிர் சுய உதவி குழுவிற்கு கடன் அனுமதி ஆணையினை மண்டல இணைப்பதிவாளர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு கௌரி சங்கர், செயலாட்சியர், நீலகிரி மாவட்ட கூட்டுறவு ஒன்றியம் முன்னிலை வகித்தார். தனது முன்னிலை உரையில் உறுப்பினர் கல்வி திட்டத்திற்கான நோக்கம் குறித்தும் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் மற்றும் மாவட்ட கூட்டுறவு ஒன்றியத்தின் பிரச்சார பணிகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். நீலகிரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் உதகை சரக மேற்பார்வையாளர் முனியாண்டி கூட்டுறவின் வாயிலாக வழங்கப்படும் பல்வேறு விதமான கடன்கள் மற்றும் சேவைகள் குறித்தும் அதனை பெறுவதற்கு தேவையான ஆவணங்கள் மற்றும் நடைமுறைகள் குறித்தும் எடுத்துரைத்தார். பின்னர் சங்கத்தின் உறுப்பினர்களாகிய பிரியதர்ஷினி மற்றும் வாசு வாழ்த்துரை வழங்கினர். முன்னதாக சங்கத்தின் எழுத்தர் சாரகான் வரவேற்புரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சங்க பணியாளர்கள், சங்கத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார் நன்றி உரை கூறினார்.
உதகையில் கடந்த நான்கு நாட்களாக கனமழை, நான்கு வீடுகள் சேதம்.
மாவட்ட நிர்வாகம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் இரவு கனமழையில் உதகை நகரம் தலையாட்டும் மந்து பகுதியில் சுமார் மூன்று நான்கு வீடுகள் சேதமடைந்துள்ளன. சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதையறிந்த மாவட்ட கழக செயலாளர் கப்பிச்சு வினோத் சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று சேதமடைந்த வீடுகளை பார்வையிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறினார். முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள ஐம்பது நபர்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களை வழங்கினார். மாநில இளைஞரணி இணை செயலாளர் பாலநந்தகுமார், நகர கழக செயலாளர் சண்முகம், இளைஞரணி மாவட்ட துணை செயலாளர் ராஜேஷ், நகரமன்ற உறுப்பினர் சகுந்தலா ராஜேஷ், கேத்தி பேரூராட்சி செயலாளர் ஜெய் ராதாகிருஷ்ணன் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் கூத்தனூர் கிராமத்தில் சொத்து தகராறில் நிருபரை தாக்கிய நான்கு நபர்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தை சேர்ந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட நிருபர் குருசாமி அவர்களின் தகப்பனார் இவர் பெயரில் எழுதி வைத்த சொத்தானது உளுந்தூர்பேட்டை வட்டம் கூத்தனூர் கிராமத்தில் உள்ள அந்த இடத்தை கூத்தனூர் கிராமத்தில் வசிக்கும் சின்னசாமி செட்டியார் மகன் குமார் என்பவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் தகவல் அறிந்த குருசாமி நேரில் சென்று விசாரிக்கும் பொழுது அவர்கள் தவறான வார்த்தைகளை கூறி கொலை செய்யும் முயற்சியில் குமார் மற்றும் அவரை சார்ந்த மூன்று நபர்கள் தாக்கியுள்ளனர். இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். மேலும் குருசாமி என்பவரை அருகில் இருந்தவர்கள் தூக்கி தண்ணீர் கொடுத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு ஆட்டோவில் அனுப்பி வைத்தனர்.
நீலகிரி மாவட்டம் உதகைக்கு உட்பட்ட சோலூர் பேரூராட்சி அருகில் அமைந்துள்ள சாண்டி நல்லா பகுதியில் வீசும் சூறை காற்றினால் மீண்டும் மீண்டும் விழும் ராட்சத மரங்கள்.
நீலகிரி மாவட்டம் உதகைக்குட்பட்ட சோலூர் பேரூராட்சி அருகில் அமைந்துள்ள சாண்டிநல்லா பகுதியில் இரண்டு நாட்களுக்கு முன்பு வீட்டின் கூரையின் மேல் மரம் விழுந்துள்ளது. மீண்டும் வீசிய சூறாவளி காற்றினால் மீண்டும் மரம் வீட்டின் கூரையின் மேல் விழுந்தது மற்றும் மின் இணைப்பு கம்பம் சாய்ந்து சாலையில் விழுந்துள்ளது. இதனால் அங்கு வாழும் மக்கள் அச்சத்துடன் வாழ்கின்றனர். மின் துண்டிப்பு நிலையில் உள்ளதால் எந்தவித பாதிப்பும் இல்லை.
பாதிப்பு ஏற்படும் முன்பு தீயணைப்பு துறையினரும் மின்சார துறையினரும் சம்பவ இடத்திற்கு சென்று உடனடியாக சரி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு ஊர் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
திண்டிவனம் மாவட்டம் கல்வி அலுவலகத்தில் பள்ளி கல்வி இயக்குனர் கண்ணப்பன் திடீர் ஆய்வு.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் முருங்கம்பாக்கத்தில் உள்ள மாவட்ட கல்வி அலுவலகத்தில் பள்ளிகள் திறப்பதை முன்னிட்டு பள்ளிகளுக்கு அனுப்பும் புத்தகம், நோட்டு புத்தகம், சீருடை ஆகியவற்றை பார்வையிட்டு புத்தகங்கள் மழையில் நனையாதவாறு வண்டிகளில் தார்பாய் அணிவித்து அனுப்புமாறு அறிவுரை கூறினார். மேலும் முருங்கம்பாக்கம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு மாணவி சேர்க்கையை தொடங்கி வைத்தார். இதில் விழுப்புரம் மாவட்ட முதன்மை அலுவலர் அறிவழகன், மாவட்ட கல்வி அலுவலர் சிவசுப்பிரமணியன், தலைமை ஆசிரியை சித்ரா உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர்.
சார் பதினெட்டு புக்கு எடுத்து முடியாங்க சார். சார் ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போனார்.
அம்மா பயோ மேக்ஸு, அப்பா பயோ கெமிஸ்ட்ரி, நீங்கள் வந்து அக்கௌண்டன்சி. நீ என்ன படிக்க போறேன்னு ஆர்வம் வேணும்ல, நல்லா படிங்க. நீங்க நீங்க என்ன கம்ப்யூட்டர் சயின்ஸ் தனியாக.
மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கிருத்திகையை முன்னிட்டு தரிசனம் செய்ய வந்த பாடகர் வேல்முருகன்.
மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கிருத்திகையை முன்னிட்டு தரிசனம் செய்ய வந்த பாடகர் வேல்முருகன் மனமுருகி பாடினார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலய வைகாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மற்றும் ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சஸ்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் மற்றும் பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து தங்கமயில் வாகனத்தில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தம்பதியராய் மலையை வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர்.
வீரவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, நீலம் வள்ளலுக்கு. வரம் ஒன்று தர வேண்டும் எனக்கு, நான் தினந்தோறும் பணி செய்ய வர வேண்டும் உனக்கு. நீ சூடும் மாலைக்கு பூவாக வேண்டும், உன் அபிஷேக தேனாக நான் மாற வேண்டும். உன் கோயில் வாசல் படியாக வேண்டும், உன் கோயில் வாசல் படியாக வேண்டும். பக்தர்கள் படியேறி படியேறி நான் தேய வேண்டும். ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா ஓ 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 மயிலை முருகா.
மரக்காணம் அருகே நாரவாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஸ்ரீ பூண்டி மாகான் சித்தர் பீடத்தில் அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது.
மரக்காணம் அருகே நாரவாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஸ்ரீ பூண்டி மகான் சித்தர் பீடத்தில் அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியையொட்டி அம்மனுக்கு காலை முதல் பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து சர்வ அலங்காரத்துடன் அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம், தாலாட்டு விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களின் பரதநாட்டியம் மற்றும் மேலதாள வாத்திய நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வெங்கடேசன் சுவாமிகள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
அதுக்காக தான் போன வாரம் வெயிட்டிங்கில் வச்சேன். அதுங்க வாழணும், வளரணும், நல்ல ஒரு துறையில் வரணும்.
வந்திருக்கீங்க?
இந்த கோவிலை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
ரொம்ப வருஷமா இங்க வந்து எங்களோட நடன கலையை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்ட்டு ஆசை கொண்டிருந்தோம். இந்த வருஷம் அந்த அம்மாவே எங்களை கூப்பிட்டுருக்கா. ஸோ இந்த வருஷம் வந்து திருப்தியா அந்த அம்மாக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் ஆடி கொடுத்துட்டு போகணும்னு வந்திருக்கோம்.
நான் ஒரு எயித்து நைன்த்து படிக்கிறப்போ சாமி இவங்க வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட வந்திருந்தாங்க. அப்போ வந்து என்ன ஏது எதுவுமே எனக்கு கேட்கல. ஜஸ்ட் என்னை பார்த்துட்டு சொன்ன ஒரே வார்த்தை, நீங்கள் வந்து சினிமாவில் ஒரு பெரிய ஆளாக வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நான் தானே ஸோ நான் எயித்து நைன்த்து படிக்கிறச்ச சாமி வந்திருந்தாங்க. வந்திருந்தப்போ பார்த்தீங்கன்னா என்னை ஜஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் சினிமாவில் ஒரு பெரிய நடிகையாக வருவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எனக்கு பெருசாக அதில் ஒரு நம்பிக்கை இல்லை. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க.